ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டை பட்டனை கழட்டி விட்டுட்டு உள்ளே இருக்கக்கூடிய பிரா உள்ளாடை தெரியக்கூடிய வகையில் நடிகை ஜோதிகா மும்பையில் ஆளே மாறிட்டாங்க. ஸோ இப்போ தமிழில் வந்து இங்கே புடவை சுற்றிக்கிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் குத்து விளக்கா வந்து ஒதுங்கி இருந்த, cinema விட்டு ஒதுங்கி இருந்த ஜோதிகா மும்பைக்கு குடிபெயர்ந்ததுக்கப்புறம் ஒட்டு மொத்தமாக மாறிட்டாங்க. பிக்கினி போட்டு ரெட் பிக்கினி எல்லாம் வந்து நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். ஸோ அதே மாதிரி இப்போ ஹிந்தியில் இருக்கக்கூடிய திரை பிரபலங்களோடு சேர்ந்து பார்ட்டி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து கவர்ச்சியான ட்ரெஸ் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ ரீசெண்டாக போயிருக்கக்கூடிய ஒரு பார்ட்டியில் தன்னுடைய உள்ளே போட்டிருக்கக்கூடிய வெள்ளை கலர் உள்ளாடை தெரியக்கூடிய வகையில் அவங்க வந்து தன்னுடைய கவர்ச்சிகரமான முன்னழகை வந்து காட்டி வாய்ப்புகளை வந்து தேடிட்டு இருக்காங்க. ஸோ என்ன ஏது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மும்பையிலிருந்து தமிழ் திரையுலகுக்கு நோக்கி படையெடுத்து வந்த நடிகைகளை ஒரு நடிகை தான் ஜோதிகா. ஸோ இவருடைய ஆரம்ப கால திரையுலகில் வந்து வாலி திரைப்படத்துல இருந்து ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் ஒரு நல்ல பெயர், நல்ல நடிகை அப்படின்ற ஒரு பேர் எடுத்திருக்காரு. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் திரையுலகில் வந்து அப்படியே ஒதுங்கி தலை காட்டாமல் இருந்து வந்த ஜோதிகா 36 வயது நிலை அப்படின்ற படத்தின் மூலமா ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. ஸோ இந்த படம் ரசிகர்கள் மத்தியில ஒரு ஹிட்டும் அடிச்சது. ஸோ இதை வந்து பல படங்களில் கமிட் ஆகி நடிக்க வந்தாரு. ஸோ ஜோதிகாவால் அவங்களுடைய வீட்டில் வந்து புகைச்சல் ஆரம்பிச்சது. ஸோ இந்த நிலையில வந்து தனது மாமனாருடைய தொல்லை வந்து அத்துமீறி போயிட்டு இருக்கும்போது இதை வந்து இப்படியே விட்டா செட் ஆகாது அப்படின்னு சொல்லி நிறைய அவங்க வீட்டுக்குள்ள சண்டை வந்துச்சு. நடிகை ஜோதிகா நடிக்கிறத வச்சே வந்து சண்டை வந்திருக்கு. ஸோ இதனால வந்து இவங்களுக்கும் அவங்களுடைய மாமனாருக்கும் வந்து சண்டை ஏற்படவே ரெண்டு பேருமே இப்போ ஒரு முடிவுக்கு வந்து குடும்பமாக வந்து மும்பையில் வந்து செட்டில் ஆயிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து மும்பையில் ஜோதிகாவும் சூர்யாவும் செட்டில் ஆன கதை. அது மட்டும் இல்லாமல் சூர்யாவுக்கு ஹிந்தியில் வந்து வாய்ப்பு வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி ஜோதிகா தன்னுடைய கான்டாக்ட்ஸ் மூலமாக அவரை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸோ திரைப்பிரபலங்கள் பல மாதிரி பல விதமாக பேசுவாங்க அப்படின்றத ஒரு எடுத்துக்காட்டு. சமூக அக்கறை உள்ளது போல அடிக்கடி பேசி வரக்கூடிய இவர் நடந்து முடிந்த தேர்தலுக்கு வாக்களிக்க வராமல் இருந்தது வந்து பல்வேறு சர்ச்சைக்குரிய விமர்சனக்குள்ளான ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. ஸோ அது மட்டும் இல்லாமல் தற்போது அங்கே இருக்கக்கூடிய திரை பிரபலங்கள், நடிகர்கள் அவங்களுடைய நெருங்கி பழகி வர்றது மட்டும் இல்லாமல் திரை அந்த சான்ஸ்க்காக அவங்களோட நைட் பார்ட்டிஸ் போகிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. ரீசெண்டாக வந்து பிக்கினி ஃபோட்டோ கொடுத்து தன்னுடைய திரைப்பயணத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காரு மும்பையில். ஸோ இப்போ தன்னுடைய சட்ட பட்டனை கழட்டி விட்டுட்டு உள்ளாடி தெரியக்கூடிய வகையில் மும்பை வீதிகளில் கிளாமர் ராணியாக வந்து உலா வந்துட்டு இருக்காரு நம்ம 45 வயது ஜோதிகா. ஸோ அவர் இந்த வயசுல அவர் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய கவர்ச்சிகரமான விஷயம்னா, இது வரைக்கும் வந்து தொப்புள் காட்டல, இருந்தாலும் பிக்கினி போட்டதுமே வந்து சிங்கிள் பிக்கினி தான் போட்டிருக்காரு, தொப்புள் காட்டாதபடி தான் இருக்காரு. ஸோ கூடிய சீக்கிரம் அதுவும் வந்து நிறைவேறிடும் அப்படின்னு சொல்லி எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா 45 வயது ஜோதிகாவுடைய அந்த கவர்ச்சியை பார்க்க எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ உள்ளாடை வரைக்கும் வந்தாச்சு. ஸோ இது வரைக்கும் இத்தனை வருஷமா இது உள்ளாடை காட்டாம இருந்த நடிகை, முன்னழகை காட்டாம இருந்த நடிகை இப்போ காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே வந்து மொத்தமாக தன்னுடைய திரைப்பயணத்தை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு கவர்ச்சிகரமான ரூட்டை வந்து கையில் எடுப்பார் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பெரும்பாலும் எப்படி இருக்க போது இவங்களுடைய அந்த கவர்ச்சியான ஆட்டம் செகண்ட் இன்னிங்ஸ் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம சேனலில் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து இவங்களை பற்றின gossip வந்து போட்டுடலாம். ஸோ ஜோதிகாவை பற்றி அவங்க காட்டக்கூடிய இந்த விஷயங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.